தமிழகத்தில் இன்னைக்கு பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சியை பாராட்டுவதற்காக தெலுங்கானா முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார் எது தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சியை பாராட்டுவதற்காக தமிழ்நாட்டுக்கு தெலுங்கானா முதலமைச்சர் சிறப்பு அழைப்பாளர் வந்திருக்கிறார் அப்படியா தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி உயர்ந்திருக்குது இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு பள்ளியில் சேர்கின்ற சேர்க்கை எண்ணெய் குறைந்து விட்டது பள்ளியில் சேர்க்கப்படுகின்ற சேர்க்கை எண்ணெய் குறைந்து விட்டது அதோட இன்றைக்கு அரசு பள்ளியிலே ஆசிரியர் பற்றாக்குறை முழுமையான ஆசிரியர் இல்ல கல்வி கேட்பதற்கு தேவையான கல்வி போதிப்பதற்கு தேவையான ஆசிரியர்கள் இந்த ஆட்சியில நியமிக்கப்படவில்லை அது மட்டுமல்ல உச்ச நீதிமன்றம் அண்மையில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது இன்றைக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெறாத ஒன்று லட்சம் ஆசிரியர்கள் தகுதி தேர்வு எழுதி அவள் தேர்ச்சி பெற வேண்டும் என்று ஒரு தீர்ப்பை அளிக்கப்பட்டு விட்டது இதனால் ஒன்றரை ஆசிரியர்கள் மன உளைச்சல் இருக்கிறாங்க அவளுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுது என்று இதுவரை அறிவிக்கப்படவில்லை இப்படிப்பட்ட நிலையில தமிழகத்தில் கல்வி வளர்ச்சி அதிகமா இருப்பதாக ஒரு தவறான செய்தி வெளியிட்டு இன்றைக்கு போட்டோஷூட் அதையெல்லாம் ஏற்படுத்தி விளம்பரமான அரசு அரசு மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கின்றது அரசாங்க ஆரம்ப பள்ளியில் பாத்தீங்கன்னா ஐந்தாம் வகுப்பு மாணவ மூன்றாம் வகுப்பு படிக்கின்ற அந்த பாடத்தை படிக்க முடியல படிப்பு ஐந்தாம் வகுப்பு ஆனா அந்த ஐந்தாம் வகுப்பு மாணவ மூன்றாம் வகுப்பு பாட புத்தகத்தில் படிக்க முடியாத ஒரு சூழல தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட இன்றைய முதலமைச்சர் இன்றைக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தமிழகத்திலே கல்வி வளர்ச்சி அபரிதமாக இருப்பதை ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார் அத்தனையும் ஒரு நாடகம் என்பதை நாட்டு மக்கள் அறிய வேண்டும் அதே போல இன்றைய தினம் நெல்லையில ஒரு வகுப்பறையில் இரண்டு மாணவர்கள் அறிவாளால் வெட்டிக்கிட்டாங்க பள்ளிக்கு எதுக்கு போறாங்க படிக்க போறாங்க இப்ப அண்மையில் பள்ளிக்கூடத்துக்கு அறிவாளை தூக்கிட்டு போறோம் அறிவாளை தூக்கிறதுக்காக பள்ளிக்கூடம் நடத்துறாங்க இன்றைக்கு வெக்கக்கடான ஆட்சி இதுக்கு தமிழகத்தில் கல்வி வளர்ச்சி அபரிதமா இருப்பதாக ஒரு தோற்றத்தை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு இன்றைய முதலமைச்சர் இன்றைக்கு வெளிப்படுத்திட்டு அத்தனையும் பொய் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன்